श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 51வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. மேலும் மூன்றாவது பக்தனின் மதுரமான அபூர்வமான அனுபவத்தை கேட்டால் பாபாவின் ஒப்பற்ற வைபவமும் சாமர்த்தியமும் சோபையும் ஒரேடியாக தெரிகின்றன. பாந்திரா தாலுக்கில் உள்ள பாந்திரா பட்டினத்தின் அருகில் சாந்தா குரூஸ் என்ற இடத்தில் துரந்தர் என்ற ஹரிபக்தன் இருந்து வந்தார். அவரும் சகோதரர்களும் சாதுக்களிடம் பிரேமையுள்ளவர்கள். அவர்களுக்கு ஸ்ரீராமனிடத்தில் திட நம்பிக்கையும் ராம நாமத்தில் ஒருமனதான ஸ்ரத்தையும் இருந்தன. அவர்களுக்கு வீணாக இன்னொருவரது விவகாரத்திற்கு போவது இஷ்டமில்லை. அவர்கள் நடவடிக்கை ஒரே சீராக சரளமாக இருந்தது. அவர்களது மக்களும் கூட நல்லொழுக்கத்துடன் இருந்தார்கள். ஸ்திரீகளும் கூட அப்படியே. அதனால் சக்கரபாணியான விஷ்ணு அவர்களுக்கு கடன்பட்டிருந்தான். சகோதரர்களின் ஒருவரான பாலாராம் விட்டல பக்தன். தனது புண்ணிய காரியங்கள் மூலமாக புகழ் பெற்றிருந்தார். ராஜ தர்பாரில் அவருக்கு நல்ல பெயர். அவரை எல்லோருக்கும் மிகவும் பிடிக்கும். பாதாரே பிரபுஜாதியை சேர்ந்த இந்த பூஷணம் 1878ஆம் வருஷம் பிப்ரவரி 19ஆம் தேதி பம்பாயில் ஒரு ராமபக்தனின் வீட்டில் ஜனித்தது. இவர் மேற்கத்திய படிப்பில் கரை கண்டவர். வக்கீல் தொழிலை மேற்கொண்டார். தத்துவ ஞானத்தில் நிபுணர் என்று அந்த பிரதேசத்தில் புகழ் பெற்றார். இவருக்கு பாண்டுரங்கனின் மீது அத்தியந்த பிரேமை, ஆன்மீகத்தில் மிகவும் ஸ்ரத்தை. இவரது தந்தையின் ஆராத்திய தெய்வம் ராமன். இவரது சோதரர்கள் எல்லோரும் டிகிரி பெற்றவர்கள். அவர்கள் நடவடிக்கைகள் எப்பொழுதும் கடமையிலேயே உறுதி பெற்றிருந்தன.
நல்ல பீஜத்திலிருந்து நல்ல பழமே வரும் என்பது பாலாராம் விஷயத்தில் நினைவிற்கு வருகிறது. நிர்ணயமான, அதாவது கட்டுத்திட்டங்களுக்கு உட்பட்ட வாதத்தில் சாமர்த்தியம், சரளமான நிர்மலமான சிந்தனை தொடர்ச்சி, கூர்மையான, அதாவது குஷாக்கிர தர்பை புல்லின் நுனி போன்ற புத்தி, நல்லொழுக்கம், அவரது இத்தகைய குணங்களை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். நிறையவே சமூக சேவை செய்தார். தன் சமூகத்தினரின் சரிதையை எழுதினார். பொறுப்புகள் முடிந்தவுடன் ஆத்மீகத்தை அடைய வேண்டும் என்று புறப்பட்டார். அதிலும் கூட நல்ல முன்னேற்றம் அடைந்தார். பகவத்கீதை மற்றும் ஞானேஸ்வரி இந்த கிரந்தங்களை படித்து அவைகளில் பாண்டித்யம் அடைந்தார். அத்தியாத்ம விஷயங்களில் பெயரும் புகழும் அடைந்தார். சாயியின் இந்த பரம பக்தன் சின்ன வயதிலேயே 1925ஆம் வருஷம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி இகலோக யாத்திரை முடிந்து விட்டலனில் ஐக்கியமானார். இவரது சிறிய சரித்திரத்தை கேளுங்கள். 1912ஆம் வருஷத்தின் ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல நாளில் துரந்தர் சகோதரர்கள் சாயி தர்சனத்திற்காக அவரது தர்பாருக்கு செல்லும் யோகம் வந்தது. இதற்கு 6 மாதம் முன்பே வாமன் ராவை கூட்டிக் கொண்டு ஜேஷ்ட சகோதரனான பாபுல்ஜி ஷீரடிக்கு போய் சாயிபாபாவை தரிசனம் செய்து கொண்டு ஆனந்தமாக திரும்பி வந்தார். மதுரமான அவரது அனுபவங்களை தாங்களும் பெற வேண்டும் என்று சாயி பாபாவின் தர்சனத்திற்கு பாலாராம் முதலியவர்கள் கூட போனார்கள். இவர்கள் ஷிரடி வருவதற்கு முன்பேயே இப்பொழுது என் தர்பாரை சேர்ந்த அநேக ஜனங்கள் இங்கே வருவார்கள் என்று பாபா எல்லோரையும் பார்த்து சொன்னார். பிரேமை பொங்கி ததும்பும் பாபாவின் இந்த வார்த்தைகளை யாரோ சொல்ல கேட்டு ஷீரடிக்கு வருவேன் என்று யாருக்கும் தெரியாதே, பாபாவிற்கு இவ்விஷயம் எப்படி தெரிந்தது என்று துரந்தர் சோதரர்களுக்கு ஆச்சரியமானது. சாயியை கண்ணெதிரே பார்த்தவுடன் பாலாராம் ஓடியே போய் அவரது சரணங்களை ஆலிங்கனம் செய்து கொண்டார். மெல்ல மெல்ல பேசிக் கொண்டிருந்த பொழுது எல்லோருக்கும் இதமாக மகிழ்ச்சியாக இருந்தது. துரந்தர் சோதரர்கள் கூட்டத்தை நோக்கி, பாபா தர்பார் மனிதர்கள் வருவார்கள் என்று சொன்னேன் அல்லவா, இவர்களே என்று சொன்னார். பிறகு பாபா கூறிய ஒவ்வொரு வார்த்தையையும் கேளுங்கள். உங்களுக்கும் எனக்கும் முன்னரே 60 தலைமுறைகளாக பரிச்சயம்.
பாலாராம் முதலிய சோதரர்கள் வினயத்துடன் கைகூப்பிக் கொண்டு பாபாவின் ஸ்ரீ சரணங்களை பார்த்து கொண்டு அவர் எதிரில் நின்றிருந்தார்கள். ஸ்ரீ சாயி தர்சனத்தினால் அவர்கள் எல்லோர் மனதிலும் உல்லாசம், பிரேமை நிரம்பி போய் அங்கே வந்தது மிகவும் பயனுள்ளது என்று தோன்றியது. அவர்கள் கண்கள் ஆனந்த கண்ணீரினால் நிரம்பின, குரல் தழுதழுத்தது, மெய் சிலிர்த்தது, அஷ்டபாவங்கள் எழுந்தன. பாலாராமின் நிலையை கண்டு சாயிநாதனுக்கு ஆனந்தம் உண்டாயிற்று. அவர்கள் எல்லோருக்கும் பிரேமையுடன் உபதேச வச்சனம் ஒன்றை சொல்ல ஆரம்பித்தார். சுக்லபக்ஷத்தில் சந்திரனின் கலை தினந்தோறும் வளர்வது போல் என்னை பூஜிப்பவர்களின் பக்தி தினமும் வளர்கிறது. தம் மனோரதத்தையும், அதாவது மனதில் கோரிக்கைகளை, கனவுகளை, காமம், குரோதம் முதலிய மனதின் மாறுபாடுகளையும் எனக்கே வசப்படுத்துபவர்கள், அதாவது சமர்ப்பிப்பவர்கள், என்னையே இலக்காக கொள்பவர்கள் பாக்கியம் செய்தவர்கள். மனதில் திட நம்பிக்கையுடன் தம் குருவை ஆராதிப்பவர்களுக்கு பரமேஸ்வரன் கடன்பட்டிருக்கிறான், அதாவது ருணவந்தன் ஆகிறான். அத்தகையவர்களை யாரும் வேற்றுமை மனப்பாங்குடன் பார்ப்பதில்லை. அரை நிமிஷம் கூட வீணாக்காமல் ஹரியின் குருவின் பஜனையில் ஸ்ரத்தையுடன் இருப்பவர்களுக்கு குரு சாஸ்வதமான சுகத்தை அருளி பவசாகரத்தை தாண்ட வைக்கிறார். பாபாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு எல்லோர் கண்களிலும் நீர் நிரம்பியது. மனது பிரசன்னமானது, அந்தகரணம் பரிசுத்தமானது. எல்லோரும் வந்தனை செய்து சாயியின் வச்சன புஷ்பங்களை கழுத்தில் அணிந்து கொண்டனர். அதனால் பக்தி பெருகி எல்லோருக்கும் ஆனந்தம் உண்டாயிற்று. அதன் பிறகு எல்லோரும் தாம் தங்கும் இடத்திற்கு போய் போஜனத்திற்கு பிறகு ஓய்வெடுத்து மீண்டும் சாயங்காலம் பாபாவின் அருகில் போய் அவருக்கு சாஷ்டாங்க பிரணாமம் செய்தனர். பாலாராம் வினயம் நிறைந்தவர். பாபாவின் சரணங்களை வருடுவதற்கு ஆரம்பித்தார். பாபா சிலுமை அவர் முன்னர் வைத்து புகை என்று சமிக்ஞை செய்தார். அவருக்கு அதன் பழக்கம் இல்லாதிருந்தாலும் அதை பாபாவின் பிரசாதம் என்று பாவித்து கஷ்டப்பட்டு இழுத்து மீண்டும் பாபாவின் கையிலேயே கொடுத்து பக்தியுடன் அவருக்கு அபிவந்தனை செய்தார். அது பாலாராமிற்கு சுப தினம். சிலும் புகைத்தது அவருக்கு நன்மை தந்தது. அன்றிலிருந்து அவருடைய ஆஸ்துமா வியாதி நீங்கி முற்றிலும் குணமாகியது. அந்த வியாதி ஒன்றிரண்டு தினங்களாக அல்ல, முழுதாக 6 வருஷங்களாக தொல்லை கொடுத்தது. செவியில் மந்திரம் ஓதியது போலவே இருந்தது சிலுமின் பிரபாவம். ஒரு முறை புகைத்துவிட்டு கொடுத்து விட்டார், அவ்வளவே. அதனுடனேயே போயிற்று ஆஸ்துமா.
மீண்டும் வரவே இல்லை. ஒரு தினம் மட்டும் பாலாராமிற்கு இருமல் வந்தது. எல்லோருக்கும் மிகவும் ஆச்சரியமாயிற்று. காரணம் என்ன என்று யாருக்கும் புரியவில்லை. பிறகு அதன் காரணத்தை கண்டறிந்தால் பாபா அந்த தினமே தம் சரீரத்தை பூவுலகில் விட்டுவிட்டார் என்று தெரிந்தது. இப்படி பாபா அந்த விஷயத்தை தன் பக்தனுக்கு சூசனை செய்தது போல் இருந்தது. பாலாராமிற்கு இருமல் வந்த அந்த தினமே பாபா தம் சரீரத்தை துறந்த தினமும் கூட. இப்படி எல்லோருக்கும் அந்த சம்பவம் நினைவிற்கு வந்தது. அதாவது நினைவிற்கு கொண்டு வந்து சாயி சமர்த்தர் காண்பித்தார். அன்றிலிருந்து பாலாராம் மரணமடையும் வரையிலும் அவருக்கு ஒரு பொழுதும் இருமல் வரவில்லை. இந்த சிலூமின் அனுபவத்தை யார்தான் மறக்க முடியும்? சரி, அந்த தினம் வியாழக்கிழமையானதினால் சாவடி ஊர்வலம் இருந்தது. அதனால் துரந்தர் சகோதரர்களின் ஆனந்தம் 2 மடங்கு ஆயிற்று. இது அவர்கள் நினைவிலிருந்து நீங்கவில்லை. 8லிருந்து 9 மணி வரை பாபாவின் முற்றத்தில் தாள தம்பட்டை மிருதங்க வாத்தியங்களுடன் பஜனை அபங்கங்களை பாடிக்கொண்டிருந்தவர்கள் மற்றொரு புறம் பல்லக்கை அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். பல்லக்கு தயாரானவுடன் பாபா சாவடிக்கு கிளம்புவார். ஏற்கனவே 37வது அத்தியாயத்தில் சாவடி ஊர்வலத்தின் விசேஷத்தை மிகவும் விரிவாக வர்ணித்து இருக்கிறேன். அதை இங்கே சொன்னால் புனருக்தி, அதாவது மீண்டும் கூறுதல் ஆகும். பாபா ஓர் இரவு மசூதியில், இன்னொரு இரவு சாவடியில் கழிப்பார். அது பாபாவின் என்றும் மாறாத நியமம். அவர் சரீரத்தை தியாகம் செய்தது வரை நடந்து வந்தது. அந்த சாவடி வைபவத்தை பார்ப்பதற்கு பாலாராமிற்கு குதூகலம் தோன்றியது. அதனால்தான் அந்த சமயத்தில் துரந்தர் சகோதரர்கள் அங்கே வந்தது. ஷீரடி கஷேத்திரத்தில் ஸ்திரீ புருஷர்கள் பாபாவை அழைத்து கொண்டு உல்லாசத்துடன் ஜெய ஜெயகாரம் செய்து கொண்டு சாவடிக்கு புறப்பட்டார்கள். ஷியாம் கர்ணா என்ற அழகிய குதிரை தை தை என்று நாட்டியமாடி கொண்டு போகிறது. டோல், ஷனாய் முதலிய வாத்தியங்கள் முழங்கும் பொழுது முதுகின் மேல் ஜரிகை வஸ்திரம் போட்டு அழகிய அலங்காரத்துடன் கூடிய ஷியாமகர்ணாவுடன் கூட பாபா பல்லக்கின் பின்னால் ஊர்வலம் போவார். பக்தர்கள் அவரது சிரசின் மேல் குடைபிடித்து கொண்டு நடப்பார்கள். துவஜம் கொடிகளை கையில் பிடித்து கொண்டு வெண்சாமரங்களை வீசிக்கொண்டு 4 திக்குகளிலும் தீவட்டிகளை பிடித்து கொண்டு தம்முடன் தாள மிருதங்க வாத்தியங்களை எடுத்துக்கொண்டு செவிக்கு இனிமையாக அவற்றை இசைத்து கொண்டு பக்தர்கள் பஜனை செய்து கொண்டு பாபாவின் இருபுறங்களிலும் நடந்தார்கள்.
இத்தகைய அழகிய ஊர்வலம் சாவடி மண்டபத்திற்கு வந்தவுடன் பாபா நின்று வடக்கு திசையை பார்த்து நின்று கொண்டு விதிபூர்வமாக கையால் ஏதேதோ ஜாடைகள் செய்தார். பாபாவின் தெற்கு பக்கம் பக்தன் மஹல்சபதி தன் கையில் பாபா மேலே அணிந்துள்ள உத்தரியத்தை பிடித்து கொண்டிருந்தார். பாபாவின் இடதுபுறம் தாத்தியா பாட்டில் ஹரிக்கேன் விளக்கை பிடித்து நடந்தார். ஏற்கனவே பாபாவின் முகம் தங்க நிறமாக மின்னியது. அதில் தீபத்தின் ஒளிப்பட்ட பொழுது தாமிரம் கலந்த தங்கம் போல் அவரது முகம் செக்கச் சிவந்த செஞ்சுடர் போல மின்னியது. அந்த சமயத்தில் அவரது பவித்திரமான தர்சனம் போற்றி புகழத்தக்கது. அவர் வடக்கு திசையை பார்த்து நின்றபொழுது ஏகாக்கிர மனத்துடன் வலக்கை மேலும் கீழும் திரும்பி அவர் யாரையோ கூப்பிடுவது போல தோன்றியது. அதற்கு பிறகு சாவடியினுள் பாபாவை அழைத்து கொண்டு போய் அமரச் செய்து திவ்ய அலங்காரங்களையும் வஸ்திரங்களையும் பக்தர்கள் அவருக்கு சமர்ப்பித்து மேனியில் சந்தனம் பூசினார்கள். சில சமயம் தலைப்பாகையை தலையில் கட்டுவார்கள். சில நேரம் தங்க கிரீடம், மற்றொரு சமயம் ஆழ்ந்த நிறத்தில் ஜரிகை கரை போட்ட பேட்டாவை, அதாவது தலைப்பாகை, தலையின் மேல் அணிவிப்பார்கள். அழகான முத்துக்களும் ரத்னங்களும் கலந்த மாலைகளை பிரேமையுடன் அவர் கழுத்தில் அணிவிப்பார்கள். சிலர் அவரது நெற்றியில் பரிமள கஸ்தூரி திலகம் இடுவார்கள். சிலர் அவரது சரணங்களை கழுவி அர்க்யம் பாத்தியம் முதலியன கொடுத்து பூஜை செய்வார்கள். சிலர் அவர் வாயில் கேசரம் கலந்த தாம்பூலம் சமர்ப்பிப்பார்கள். பஞ்சாரத்தியையும் கற்பூர நீராஜனத்தையும் பாபாவிற்கு சமர்ப்பிக்கும் பொழுது அவரது சோபை ஈடு இணையற்றதாக இருந்தது. பாண்டுரங்க மூர்த்தி திவ்ய தேஜசுடன் கண்கொள்ளா அழகுடன் காட்சி தருவது போல் பாபாவின் முகமும் ஜொலிப்பதைக் கண்டு துரந்தர் வியப்பில் ஆழ்ந்தார். ஆகாயத்தில் மின்னும் பேரொளி ஒன்று பூமியில் இறங்கினால் எப்படி யாராலும் பார்க்க முடியாதோ அப்படியே சாயியின் நெற்றியில் சுடரொளி ஒன்று பிரகாசித்து கண்கூசி போகும்படி இருந்தது. விடியற்காலை நடக்கும் காக்கட் ஆரத்திக்கு துரந்தர் முதலியவர்கள் வந்தார்கள். அங்கும் பாபா முகத்தில் அதே தேஜஸை கண்டார்கள். அன்றிலிருந்து பாலாராமிற்கு சாயி சரணாலயங்களில் குதிர்ந்த திடமான நிஷ்டை மரண சமயம் வரை கொஞ்சமாவது தளரவில்லை. ஹேமாத் சாயி சரணங்களை சரணடைந்து வரும் அத்தியாயத்தில் இந்த கிரந்தத்தை பூர்த்தி செய்வான், சிம்ஹாவலோகனம் செய்வான். ஸ்ரோதாக்கள் கடைசி வரையிலும் ஸ்ரத்தை காண்பியுங்கள். ஸ்வஸ்தி ஸ்ரீ சாது சஜ்ஜனங்களால் பிரேரணை செய்யப்பட்ட ஹேமாத் பந்த் இயற்றிய ஸ்ரீ சாயி சமர்த்த சத் சரிதையின் 3 பக்தர்களின் கதையை கூறுதல் என்ற 51வது அத்தியாயம் சம்பூர்ணம். ஸ்ரீ சத்குரு சாயிநாதார்ப்பணமஸ்து. சுபம் உண்டாகட்டும்.
சாயி பக்தர்களே, 51வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. 52வது அத்தியாயத்தை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।